இரண்டாம் உலக யுத்தம் முடிந்த பிறகு அதில் நடந்த போர் குற்றங்களை குறித்து உலக நீதிமன்றம் நான்கு வகையான குற்றங்களை முன்வைத்தது. அந்த அடிப்படையில பல நபர்கள் தண்டிக்கப்பட்டனர். உலக நீதிமன்றமே வகுத்த அந்த நான்கு குற்றங்களும் சம்பந்தப்பட்ட அல் ஹுசைனி என்பவர் எப்படி உலக நீதிமன்ற விசாரணையில் இருந்து தப்பித்தார், அமெரிக்கா எப்படி அவரை தப்பிக்க செய்தது, அதற்கான காரணம் என்ன, அதற்கு பின்னாடி இருக்கக்கூடிய முக்கிய காரணமான பெட்ரோல் மற்றும் கம்யூனிச எதிர்ப்பு சித்தாந்தத்தை அல் ஹுசைனி கொண்டு இருந்ததால் அவருக்கு இப்படிப்பட்ட ஒரு நல்ல வாய்ப்பு கிடைத்தது. இப்படி பல விஷயங்களை நாம பார்த்தோம். வரலாற்று பக்கத்துல ஒட்டுமொத்த குற்றங்களை தாங்கி இருக்கக்கூடிய ஹிட்லர் மட்டும்தான் நம்முடைய கண்களுக்கு தெரிகிறது. இரண்டாம் மகா உலக யுத்தத்துக்கு பின்னாடி இருக்கக்கூடிய இன்னொரு முக்கியமான நபராகத்தான் இந்த அல் ஹுசைனி இருந்திருக்கிறத நம்ம முன்னாடியே பார்த்தோம். இது சம்பந்தப்பட்ட பல ஆதாரங்களை இதற்கு முன்னாடி வெளியிட்ட காணொலியில நம்ம பார்த்திருப்போம். இப்படிப்பட்ட ஒரு விசாரணை காலகட்டத்துல அல் ஹுசைனி பிரான்ஸ்ல இருந்து தப்பித்து கெய்ரோவுக்கு வருகிறார். அவர் வந்த பிறகு தன்னுடைய கொள்கையில இருந்து சற்று கூட மாற்றம் அடையாமல் நாசி இயக்கத்துல இருக்கும் பொழுது எந்த அளவுக்கு யூத வெறுப்பும் யூத அழிப்புக்கும் துணை நின்றாரோ அல்லது தூண்டி விட்டாரோ அந்த எண்ணங்களும் சரி செயல்பாடுகளும் சரி மேலும் அதிகரித்து டூ பாயிண்ட் ஓ என்ற ஒரு அடுத்த அத்தியாயத்துக்குள்ள அவர் நகர்வை குறித்தான் இந்த பாகத்துல நம்ம பார்க்க போறோம். வாங்க இந்த பாகத்துல அவருடைய அடுத்த கட்ட நகர்வு என்ன, அதற்கான ஆதாரங்கள் என்ன என்பதை சிந்திக்கலாம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்து அராஃபத் ஒரு கூட்டத்துல ஒரு முக்கியமான செய்தியை பதிவு செய்கிறார். அது என்ன அந்த செய்தி பாத்தீங்கன்னா, இரண்டாம் மகா உலக யுத்த காலகட்டத்துல நாசியோட இணைந்து செயல்பட்ட ஹஜ் அமீன் அல் ஹுசைனி பற்றிய அந்த செய்தி தான் அது. அதில் அவர் குறிப்பிடக்கூடிய ஒரு முக்கியமான செய்தி என்னன்னா, அல் ஹுசைனியை ஒரு ஹீரோவாகவும் தனக்கு ஒரு வழிகாட்டியாகவும் இருக்கிறது மிக பெருமையாக கருதி அந்த உரையில குறிப்பிட்டிருக்கிறத நம்ம பார்க்க முடியும். அது மட்டுமல்ல, அவர் உருவாக்கிய பாதையை P L O பாலஸ்தீன லிபரல் ஆர்கனைசேஷன், அதுல அவர் ஒரு மாணவராக இருந்து தொடர்கிறத குறிப்பிட்ட அந்த செய்தி தான் அது. யாசர் அராஃபத்துக்கு ஹீரோவாகவும் வழிகாட்டியாகவும் எப்படி அவர் அமைந்தார் என்பதை நம்ம பார்க்க போறோம். அல் ஹுசைனி இரண்டாம் உலக யுத்த காலகட்டத்துல பிரான்ஸ்ல இருந்து தப்பித்து எகிப்துடைய தலைநகரான கெய்ரோவுக்கு வந்திருக்கிறாரு. அவர் வந்த சில காலகட்டங்களிலேயே ஒரு இளைஞனை சந்திக்கிறார். அந்த இளைஞன் யூத வெறுப்புக்கு யூத கொள்கைக்கு எதிராக செயல்படுவதில் புகழ் பெற்று வருவதை அறிந்த அல் ஹுசைன் தன்னுடைய டூ பாயிண்ட் ஓ என்ற ஒரு அடுத்த அத்தியாயத்துக்கான தொடக்க நாயகனாக யாசர் அராஃபத்தை முன்வைத்து சில விஷயங்களை நடத்துவதற்கு திட்டமிடுறாரு. இந்த திட்டத்தோட ஒரு அங்கம் தான் நாசி இயக்கத்துல இருந்த முன்னாள் கமாண்டோக்களை அழைத்து அராஃபத் மற்றும் பிற உறுப்பினர்களுக்கு பயிற்சி கொடுக்கறதுக்காக நாசியில இருந்து கமாண்டோக்களை வரவழைக்கப்பட்டனர். இப்படி பாலஸ்தீன லிபரல் ஆர்கனைசேஷன் மூலமாக முன்னாள் நாசி அமைப்பை சார்ந்தவங்களை தேர்வு செய்து பணியில அமர்த்தினாங்க. அப்படி அமர்த்தப்பட்டவர்கள்ல முக்கியமானவர்கள் தான் இப்ப நீங்க தெரியல பாக்குறீங்க ஹெரிச் ஹல்டன் என்பவர். இவர் யார் அப்படின்னு பாத்தீங்கன்னா, முன்னாள் நாசி இயக்கத்துல கெஸ்டபோனில் யூத விவகார பிரிவின் தலைவராக இருந்தவர். அடுத்து நம்ம பார்க்கக்கூடிய ஒரு முக்கிய தலைவர் தான் வில்லி பர்னர். இவர் நாசி இயக்கத்தில் இருக்கக்கூடிய அழிப்பு முகாம், அதாவது மக்களை கைது செய்யக்கூடிய, மக்களை கொல்லக்கூடிய ஒரு முகாம் இருக்கு. அந்த முகாமில் இருக்க இருந்த ஒரு முக்கியமான அதிகாரி தான் இந்த வில்லி பெர்னர் என்பவர். இன்னொரு முக்கிய தலைவராக இருந்தவர் தான், அதாவது நாசி இயக்கத்துடைய தலைவராக இருந்தவர் தான் ஜோஹான் ஷுல்லர் என்பவர். இவர் ஃபட்டாவுக்கு ஆயுதங்களை வழங்கக்கூடிய ஒரு நபராக இருந்தவர் என்பது பிற்காலத்தில் கண்டுபிடிக்கப்பட்டது. இந்த ஃபட்டா என்பது வேறு எதுவும் இல்லை, பாலஸ்தீன இயக்கத்துக்கு தான் அரபு மொழியில வைக்கப்பட்ட ஒரு பெயருடைய சுருக்கம் தான் இது. இன்னொரு முக்கியமான நபர் தான் பெல்ஜியன் ஜீன் டைரால்ட் என்பவர். இவர் பாலஸ்தீன இயக்கத்துடைய ஊதிய பட்டியலில் சேர்ந்தவர். இன்னொரு முக்கியமான தலைவர் தான் பெல்ஜியன். இவருடைய முக்கியமான பணி பி எல் ஓ என்று அழைக்கக்கூடிய பாலஸ்தீன லிபரல் ஆர்கனைசேஷனுக்கு தேவையான படையை உருவாக்குவதற்கு ஆட்களை நியமித்தவர் இவர்தான். இவர்களுடன் சம்பந்தப்பட்ட இன்னொரு முக்கியமான நாசி இயக்கத்துடைய தலைவர் தான் இப்ப நீங்க திரையில பாக்குறீங்க ஓட்டோ ஆல்பிரிட். இவர் மேற்கு ஜெர்மனியில பாலஸ்தீன லிபரல் ஆர்கனைசேஷனுடைய அடையாள அட்டையோட கைது செய்யப்படுறாரு. எதற்காக இவர் கைது செய்யப்படுறார் பாத்தீங்கன்னா, பி எல் ஓக்கு தேவையான ஆயுதங்களை வாங்குவதற்காக கிட்டத்தட்ட ஒன் பாயிண்ட் டூ மில்லியன் அந்த காலகட்டத்திலே பாத்தீங்கன்னா இவ்வளவு பெரிய தொகையை கொடுத்து வாங்கக்கூடிய அளவுக்கு அவர்களிடத்துல பொருளாதாரமும் அதற்கான தேவையும் யூதர்களை ஒட்டுமொத்தமாக அழிக்க வேண்டும் என்ற நோக்கமும் அவர்களிடத்துல வலுவாக இருந்ததை நம்ம பார்க்க முடியும். இன்றைய காலகட்டத்தில் பாத்தீங்கன்னா இந்த மில்லியன் பல நூறுகளை தாண்டி இருக்கு. இத்தனை ஆண்டு காலமாக இவர்கள் செலவிட்ட இந்த தொகைக்கு அங்குள்ள மக்களை உலக அளவில் இருக்கக்கூடிய வல்லரசு நாடுகளுக்கு சமமான ஒரு வாழ்க்கை தரத்தை அவர்களுக்கு அந்தந்த தேசத்தை சார்ந்த கொடுத்திருக்க முடியும். ஆனால் இந்த மக்களை கேடயமாக வைத்துதான் இன்று வரை இவர்கள் போராடி வருவதை நம்ம பார்க்க முடியும். இதுல இந்த மக்களுக்கு பயன் இருக்கா இல்லையா என்று சிறிது கூட அவர்கள் அக்கறை கொள்வதில்லை. அவர்களுடைய அவர்களுக்குள்ள விதைக்கப்பட்ட யூத அழிப்பை நிச்சயமாக நிறைவேற்ற வேண்டும். அவர்கள் ஒரு சிறு நிலப்பரப்பு கூட இந்த பூமியில இல்லாமல் நாடோடிகளாக தெரிய வேண்டும் அப்படின்ற ஒரு நோக்கத்துல அவர்களை அழிக்க மில்லியன் கணக்கான டாலர் பணம் ஆயுதங்களாக மக்களுக்கு பயன்படாமல் பயனற்ற கரி பொருளாக மாறி வருவதை நம்ம பார்க்க முடியும். அன்றிலிருந்து அல் ஹுசைனிடம் இருந்து கற்றுக்கொண்ட யாசர் அராஃபத் அவருடைய பாதையை பின்தொடர்ந்து செல்வதை நம்ம பார்க்க முடியும். அவர் இறப்பதற்கு முன்பு அல் ஹுசைனி தன்னுடைய ஹீரோவாக கருதியது மட்டுமல்ல, நாசி இயக்கத்துக்கும் உள்ள தொடர்பையும் ரொம்ப தெளிவாக அழுத்தம் திருத்தமாக அவர் சொல்லியிருக்கிறத நம்ம பார்க்க முடியும். அல் ஹுசைனி அவர் நாசி இயக்கத்தோடைய நெருங்கிய தொடர்பின் காரணமாக அவரை மாற்ற வேண்டும் என்ற உலக அழுத்தத்தை தாங்கிக் கொண்டு இருக்கிறதையும் அதே வேளையில அரபு தலைவராக இருந்ததையும் அரஃபத் குறிப்பிட்டிருக்கிறத நம்ம பார்க்க முடியும். சோ இந்த இடம் ரொம்ப தெளிவா நமக்கு தெரியுது. இரண்டாம் உலக யுத்தம் முடிந்த பிறகும் அவருக்கும் நாசி இயக்கங்களுக்கும் நாசி இயக்கங்களுக்கும் உள்ள தொடர்பு எந்த அளவுக்கு நீண்டிருந்தன, அவர் இறக்கும் காலகட்டம் வரைக்கும் அவர்களுடைய தொடர்பு இருந்ததை இந்த செய்தி ரொம்ப தெளிவாக எடுத்துக்காட்டுது. அவர்கள் மூலமாகத்தான் பாலஸ்தீனத்துல யூதர்களை அழிப்பதற்காக சில இயக்கங்கள் தொடங்கப்பட்டன. அவர் முன்மொழிந்த வழியிலேயே அந்த செயல்கள் தொடர்ந்தன. அவரால் விதைக்கப்பட்ட அந்த விதையானது அதற்கு முன்பு யூதர்களுக்கும் இஸ்லாமியர்களுக்கும் இருந்த இஸ்லாமிய சமயம் தோன்றிய காலகட்டத்தில் இருந்த அந்த வெறுப்புணர்வுகள் மெல்ல மறைந்து கிட்டத்தட்ட ஆயிரத்தி இருநூறு ஆண்டு காலம் அவர்களுக்குள்ள ஒரு நெருக்கமான உறவு இருந்ததை நம்ம பார்க்க முடியும். எப்பொழுது இரண்டாம் உலக யுத்த காலகட்டத்துக்கு முன்பு அல் ஹுசைனியின் கருத்துக்கள் மத்திய கிழக்கு ஆசியாவில மிகவும் அழுத்தம் திருத்தமாக யூதர்களுக்கு எதிரான பிரச்சாரங்கள் தொடர்ந்தன. அந்த பிரச்சாரங்கள் தான் இன்றளவும் செய்தித்தாள்கள், வானொலி மூலமாகவும் தொலைக்காட்சி மூலமாகவும் அன்றைய காலகட்டங்களில் இருந்த சிடிக்கள், சமீப காலத்தில் இருக்கக்கூடிய யூடியூப் சேனல்கள், இப்படி பல்வேறுபட்ட வகையில மத்திய கிழக்கு ஆசியாவில யூதர்களுக்கு எதிரான அந்த வெறுப்பு பிரச்சாரம் இன்றளவும் நீடித்து வருவதை நம்ம பார்க்க முடியும். உண்மையிலேயே இன்றைக்கு வாழக்கூடிய அந்த பாலஸ்தீனியர்கள் யார் என்பதை நாம இதற்கு முன்பு வெளியிட்ட பல பாகங்கள்ல பல செய்திகள் குறித்து சிந்திச்சோம். உண்மையான பூர்வ குடிகள் அவர்கள் இல்லை என்பதை நம்ம பார்த்தோம். பெரும்பகுதி மக்கள் யூதர்களுக்கு என்று மூவாயிரம் ஆண்டு காலம் வரலாறு இருக்கிறத நம்ம பார்க்க முடியும். ஆனா இன்றைக்கு உள்ள அந்த பாலஸ்தீன மக்கள் அதிகபட்சம் நூத்தி ஐந்து ஆண்டுகளுக்கு முன்புதான் பல்வேறுபட்ட தேசங்கள்ல இருந்து குடிபெயர்ந்து இன்றைக்கு நாம பார்க்கக்கூடிய israel என்ற தேசத்துக்குள்ள திணிக்கப்பட்டார்கள் அப்படின்றதுக்கான ஆதாரங்களை நம்ம பார்த்தோம். இதை பத்தின முழுமையான விளக்கங்களை நீங்க நீங்க பார்க்கணும் என்று விரும்பினால் இதற்கு முன்னாடி நம்ம வெளியிட்ட எட்டு பாகங்களையும் பார்க்கும் பொழுது ஒரு தெளிவான ஒரு கண்ணோட்டம் நமக்கு கிடைக்கும். இத்தனை உயிரிழப்புகளுக்கும் பின்னாடி இருக்கக்கூடிய இந்த பாலஸ்தீன தலைவர்கள் உண்மையிலேயே அந்த தலைவர்கள் அந்த நிலத்தோடைய மண்ணின் மைந்தர்களா என்று ஆராய்ந்து பார்த்தீங்கன்னா அதுவும் இல்லை என்று தான் நாம் சொல்ல முடியும். நாம இதுக்கு முன்னாடியே பார்த்தோம், பாலஸ்தீன இயக்கத்தோடைய சில தலைவர்கள் குறித்து சிந்திச்சோம். இப்ப நீங்க திரையில பார்க்கக்கூடியவர் ஒரு ஜோர்டானியர். இவரே தன்னுடைய குறிப்பில குறிப்பிட்டிருப்பாரு. அடுத்ததாக நம்ம பார்க்கக்கூடிய ஒரு நபர், இவர் இன்றைக்கு israel இல் இருக்கக்கூடியவர்கள் ஒரு பகுதியினர் எகிப்தியர்கள், ஒரு பகுதியினர் அரேபியர்கள் என்பதை தெளிவுபடுத்தியிருப்பாரு. அது மட்டுமல்ல, இதற்கு முன்னாடி நம்ம யாசர் அராஃபத்தை குறித்து சிந்திச்சோம். அவரும் இந்த நிலத்தை சார்ந்த மனிதர் இல்லை. அது மட்டுமல்ல, இத்தனை இயக்கங்களுக்கும் தோன்றுவதற்கு தொடக்க நாயகனாக இருந்தவர் தான் ஹஜ் அமீன் அல் ஹுசைனி என்பவர். இவருடைய உண்மையான பூர்வீகம் சவுதி அரேபியாவை சார்ந்தவர். அல் ஹுசைனி என்பது ஒரு குடும்ப பெயர். சாதாரணமாகவே சில இஸ்லாமியர்கள் ஹுசைன் என்ற பெயரை பயன்படுத்துவதை நீங்க பார்த்திருப்பீங்க. அது தனிப்பட்ட மனிதர்கள் வைக்கக்கூடிய பெயர். அல் ஹுசைனி என்பது ஒரு குடும்பத்துல எல்லாருடைய பெயர்களையும் பார்த்தீங்கன்னா இறுதியில அல் ஹுசைனி என்று வருவதை நம்ம பார்க்க முடியும். இவருடைய தந்தையுடைய பெயருக்கு பின்னாலேயும் அல் ஹுசைனி இருக்கிறத நம்ம பார்க்கலாம். இதுதான் ஒரு குடும்ப பெயர் என்று அழைக்கிறாங்க. இந்த பெயரை தாங்கியவர்கள் எந்த மண்ணின் பூர்வ குடிகள் என்று பார்த்தீங்கன்னா இன்றைக்கு நம்ம பார்க்கக்கூடிய சவுதி அரேபியாவை சார்ந்தவர்கள் தான் இந்த அல் ஹுசைன் என்ற ஒரு குடும்ப பெயரை தாங்கியவர்கள். இவர்கள் தான் இன்றைக்கு நாம பார்க்கக்கூடிய israel நிலப்பரப்பு பகுதியில வாழ்ந்து பிறகு தங்களை ஒரு பாலஸ்தீனிய மக்களாகவே கருதி அந்த குடும்ப பெயர் இவர்கள் மத்தியில தொடர்ந்து வருவதை நம்ம பார்க்க முடியும். இதற்கான முழு விளக்கத்தையும் நாம நான்காவது ஐந்தாவது ஐந்தாவது பாகத்துல தெளிவாக குறிப்பிட்டிருப்போம். இதே போலதான் யாசர் அராஃபத்தும் எகிப்து மற்றும் சிரியாவுடைய தம்பதிகளுக்கு பிறந்தவர் தான் யாசர் அராஃபத். ஆனால் இவர் நின்று போரிட்ட நிலம் வந்து இன்றைக்கு நம்ம பார்க்கக்கூடிய இஸ்ரேலிய நிலப்பரப்பு பகுதி. இவரும் இந்த மண்ணின் சார்ந்த மனிதர் இல்லை. இப்படி இந்த தலைவர்கள் மட்டுமல்ல, இங்குள்ள மக்களும் கிட்டத்தட்ட பத்திற்கும் மேற்பட்ட தேசங்கள்ல இருந்து குடிபெயர்ந்து வந்தவர்கள் தான். எப்படி இவர்கள் குடிபெயர்ந்தார்கள், யார் இவர்களை கட்டாயப்படுத்தி இந்த பகுதிகளை குடியமர்த்தினார்கள், இப்படிப்பட்ட பல்வேறுபட்ட செய்திகளை நீங்க இதற்கு முன்னாடி வெளியிட்ட பாகங்களை பார்த்தீங்கன்னா நமக்கு தகுந்த ஆதாரங்கள் கிடைக்கும். இன்றைக்கு யூதர்கள் கையில இருக்கக்கூடிய அந்த சிறிய நிலப்பரப்பை விட இஸ்லாமியர்கள் கையில அறுநூறு மடங்கு நிலப்பரப்பு இருக்கிறத நம்ம பார்க்க முடியும். மக்கள் தொகையில யூதர்களை விட இருநூறு மடங்கு அதிகமாக இருக்கக்கூடிய இஸ்லாமியர்கள் யூதர்களிடம் இருக்கக்கூடிய நிலத்தை விட அறுநூறு மடங்கு அதிகமாக இருக்கக்கூடிய இஸ்லாமியர்கள் ஒரு காலகட்டத்துக்கு முன்பு தங்கள் தேசங்கள் இருந்து சென்று இன்றைக்கு உள்ள israel நிலத்துக்குள்ள சென்று வாழ்ந்தவர்கள் தான் இன்றைக்கு பாலஸ்தீன மக்கள் என்ற பெயர்ல இருக்கிறத நம்ம பார்க்க முடியும் அப்படின்ற ரகசியம் அவர்களுக்கு மிக தெளிவாக தெரியும். அதனால தான் இன்றைய காலகட்டத்துல இப்படிப்பட்ட உச்சகட்ட போர் நடக்கும் பொழுதும் அந்த israel ஐ சுற்றி இருக்கக்கூடிய பல்வேறுபட்ட நாடுகள் அமைதியாக இருக்கிறத நம்ம பார்க்க முடியும். அதற்கு இரண்டு முக்கிய காரணங்கள் இருக்கு. ஒன்று, இப்படிப்பட்ட உண்மைகள் தெரிந்ததால் தான் அவர்கள் அமைதியாக இருக்கிறார்கள். இரண்டாவது ஒரு முக்கிய காரணம் இருக்கு, யூதர்களுக்கு என்று ஒரு சிறிய நிலப்பரப்பு இருக்க வேண்டும் அப்படின்ற ஒரு எண்ணம் பல இஸ்லாமிய நாடுகளுக்கு இருக்கிறத நம்ம பார்க்க முடியும். தங்களுடைய தேசங்களிலிருந்து சென்ற இன்றைக்குள்ள israel நிலப்பரப்புக்குள்ள வாழக்கூடிய அந்த மக்களை மீண்டும் எங்கே தங்களுடைய தேசத்துக்குள்ள திரும்பவும் அழைத்துக் கொண்டால் மற்ற இஸ்லாமிய நாடுகள் வெறுப்பை கக்குவார்களோ என்ற அஞ்சுதான் பல இஸ்லாமிய நாடுகள் அமைதி காத்து வருவதை நம்ம பார்க்கிறோம். இதுல ஒரு சில இஸ்லாமிய நாடுகள் மட்டும்தான் israel உக்கு எதிராக கொதித்து எழுவதை நம்ம பார்க்க முடியும். அதற்கும் ஒரு அரசியல் ரீதியான காரணங்கள் இருக்கு, அதே போல சமய ரீதியான சில காரணங்களும் இருக்கு. ஈரான் தன்னை இஸ்லாம் தேசங்கள் மத்தியில தனக்கென்று ஒரு இடத்தை பிடிப்பதற்காக பல ஆண்டு காலமாக முயற்சித்து வருவதை நம்ம பார்க்க முடியும். இப்படி அரசியல் காரணத்துக்காகவும் பொருளாதார காரணத்துக்காகவும் சமய ரீதியாகவும் அங்குள்ள மக்களை வைத்து அவர்களையே ஒரு கேடயமாக பயன்படுத்தி ஒருபுறம் அங்குள்ள குழந்தைகள் மற்றும் முதியவர்களை வைத்து அனுதாப அலையை திரட்டி வருவதையும், இன்னொருபுறம் அதை கண்டு வருத்தப்படுவதா, இல்லை அங்குள்ள இயக்கங்கள் இப்படி செயல்படுவதை கண்டு வெறுப்பதா, அல்லது இவர்களுக்கு எதிராக போர் செய்யக்கூடிய israel ஐ நினைத்து கோபப்படுவதா, இப்படி ஒரு குழப்பத்துக்குள்ள இந்த உலக மக்களை கொண்டு வந்து அந்த மக்களை பலியாடாக பயன்படுத்தி வருவதை நம்ம பார்க்க முடியும். சில தலைமுறைகளுக்கு முன்பு எங்கோ நிம்மதியாக வாழ்ந்த அந்த மக்கள் சில அரசியல் காரணங்களுக்காக, சில சமய காரணங்களுக்காக பல தேச மக்களை பல பகுதியில் இருந்து இங்கு கொண்டு வந்து திணித்து அவர்களை குடியமர்த்தி யூதர்களுக்கு எதிராக செயல்பட வைத்து இன்றளவும் அவர்களும் நிம்மதியான ஒரு வாழ்க்கையை வாழ முடியாமல், யூதர்களும் நிம்மதியான ஒரு வாழ்க்கையை வாழ வாழ முடியாமல் இருவரும் சண்டையிட்டு மாண்டு போவதை அரபு உலகம் வேடிக்கை பார்க்கிறதை நாம் பார்க்க முடியும். அரபு உலகம் நினைத்தால் இந்த பிரச்சனைக்கு ஒரு நிரந்தர தீர்வை அளிக்க முடியும். அங்குள்ள மக்களை புலம்பெயர்ந்து சென்று அங்கு வாழக்கூடிய அந்த மக்களை அவரவர்கள் தேசத்துக்கு அழைத்துக் கொள்வதன் மூலமாகத்தான் இதற்கான ஒரு நிரந்தர தீர்வு, நிம்மதியாக அந்த மக்கள் வாழவும் முடியும். இந்த இடத்துல ஒரு சந்தேகம் ஏற்படும், யூதர்களும் ஐரோப்பிய தேசங்களில் இருந்து குடிபெயர்ந்து வந்தவர்கள் தானே அப்படின்ற ஒரு சந்தேகம் ஏற்படும். யூதர்களுக்கு என்று மூவாயிரம் ஆண்டு காலம் ஒரு வரலாறு இருக்கிறத நம்ம பார்க்க முடியும். அதாவது இன்றைக்குள்ள பாலஸ்தீன மக்களோடு ஒப்பிடும் பொழுது அவர்களுக்கென்று மூவாயிரம் ஆண்டு காலம் வரலாறு இருக்கிறத நம்ம பார்க்கலாம். அந்த ஒரு காரணம் மட்டும் கிடையாது. முன்பு சொன்னது போல இஸ்லாமியர்களுக்கென்று அறுநூறு சதவீத பகுதி இருந்து யூதர்களுக்கென்று அதில் ஒரு பகுதி ஒரு சதவீதமாவது அவர்களிடத்துல விட்டு வைக்கிறதுல என்ன தவறு என்று அரபு தேசங்கள் சிந்தித்து இதற்கு ஒரு தீர்வை எட்ட வேண்டும் என்பதுதான் நம்முடைய நோக்கம். இவர்கள் செலவழித்த ஆயுதங்களுக்காக பல ஆயிரம் மில்லியன்கள் டாலர்களை வைத்து இங்க இருக்கக்கூடிய அந்த இருபத்தி மூன்று லட்சம் மக்களை நிம்மதியாக வாழ வைத்திருக்க முடியும். அதை தடுக்கக்கூடிய இப்படிப்பட்ட அமைப்புகளை யாருமே கண்டிப்பதில்லை என்பதுதான் உண்மை. இன்று நடக்கக்கூடிய யூதர்களுடைய குற்றத்தை குறித்து உலக நீதிமன்றங்கள் விசாரிக்கிறதை நம்ம பார்க்க முடியும். ஆனால் இதற்கு முன்பு இரண்டாம் உலக யுத்த காலகட்டத்துக்கு முன்பிருந்து இதுவரைக்கும் நடந்த பாலஸ்தீன தலைவர்களால் நடத்தப்பட்ட யூதர்களுக்கு எதிராக நடத்தப்பட்ட குற்றங்களையும் முன்வைத்து இந்த பிரச்சனையை மிக விரைவில் முடிக்க வேண்டும் என்பதுதான் நம்முடைய அவா. இந்த பிரச்சனைக்கு உடனே தீர்வு எட்ட அந்த பகுதியில் வாழக்கூடிய மக்களுடைய பூர்வீக தேசங்கள் எவை எவை என்று கண்டறிந்து அந்தந்த தேசத்தை சார்ந்த அரசாங்கம் அவர்களை திரும்ப அழைத்துக் கொள்வதுதான் இதற்கான ஒரு நிரந்தர தீர்வை எட்ட முடியும். அதே வேளையில யூதர்களுக்கென்று ஒரு சிறிய நிலப்பரப்பாவது இருப்பதுதான் நியாயமும் கூட. என்னதான் இன்றைய காலகட்டத்தில் இருக்கக்கூடிய சூழ்நிலையை வைத்து நாம யூதர்களுக்கு இப்படிப்பட்ட ஒரு நியாயம் இருக்கிறது என்று கூறினாலும் யூதர்கள் யார், உண்மையிலேயே இந்த நிலப்பரப்பு சொந்தக்காரர்களா இல்லையா என்பதை குறித்து சிந்திக்க போறோம். நன்றி, வணக்கம்.
نصها مصري ونصها سعودي. ايش من هم الفلسطينيون؟